வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம்னா, விகிதாச்சார முறைப்படி நாடாளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்தல். என்னமோ பெருசா இருக்கு அப்படின்றீங்களா? அது என்ன விரிவா இன்னைக்கு பார்ப்போம். அதற்காக வரும் மார்ச் ஐந்தாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டியிருக்கிறார். அது குறித்த செய்திகளா என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம வீடியோல அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்றவங்க சேனல்ல எல்லாம் என்ன பண்றாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்க கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அதாவது நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை மக்கள் தொகை விகிதாச்சாரப்படி மறுசீரமைப்பு செய்தல், இதுதான் அதோட மொத்த வரி. அப்படின்னா என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, எவ்வளோ மக்கள் இருக்காங்களோ அந்த மக்களோட பர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு தொகுதிகள் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பெரிய டுபாக்கூர் வேலை, சரியா? அப்படி செய்வதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, வட மாநிலங்களில் கண்ணாபின்னான்னு அவர்களின் தொகுதிகளின் எண்ணிக்கை கூடும், நமக்கு கண்ணாபின்னான்னு தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும். இப்ப சொல்லக்கூடிய ஒரு எஸ்டிமேட் படியே பார்த்தீங்கன்னா அதில் முதல் இடத்தில் பாதிப்பில் இருப்பது யாரு? தமிழ்நாடு. நமக்கு இப்ப இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது எம்பி தொகுதிகளில் எட்டு தொகுதிகள் போயிடும், போயிட்டு முப்பத்தோரு தொகுதிகள் தான் நமக்கு மிஞ்சும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அதுக்கு அடுத்த இடத்துல யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திரா. ஆந்திராவுக்கு அஞ்சு எம்பி தொகுதிகள் போயிடும். தெலுங்கானாவுக்கு மூணு தொகுதிகள் போயிடும். அதாவது பழைய ஆந்திரான்னு எடுத்தோம்னா ஆந்திராவுக்கும் ஒரு எட்டு தொகுதிகள் போயிடுது. இப்படி பல பாஜக எதிர்ப்பு மாநிலங்களாக இருக்கக்கூடிய இடங்கள்ல பூரா நிறைய இடத்துல தொகுதிகள் போகுது. எங்கெல்லாம் கூடுதுன்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்குது. அதுலேயும் உத்தரப்பிரதேசத்துல பதினோரு தொகுதிகள் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து மிக மிக மோசமான செயல். ஆனா அமித்ஷா வந்து நேற்று வந்து இப்ப என்ன பேட்டி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது, ஒரு தொகுதிகள் கூட குறைக்கப்படாது அப்படின்றாரு. சரி, தொகுதிகள் குறைக்கப்படாது, ஆனா தொகுதிகள் கூட்டப்படுமே அப்படின்னா அங்க எப்படி கூட்டப்படுகிறதோ அதுக்கு சமமா இங்கேயும் கூட்டுவோம் அப்படின்றார். அதை எப்படியா கூட்டுவேன் நீ? என்ன கேட்கறவனா கேனேனா?
விகிதாச்சார அடிப்படைன்னு சொல்ற அப்படின்னா என்னது? பர்சன்டேஜ். பர்சன்டேஜ்னா எப்படி வரும்? இப்போ பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி தொகுதி, இருபது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி தொகுதி அப்படின்னு நீ ஒதுக்குற அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த எண்ணிக்கைப்படி பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசல அதிகமான எம்பி வந்துருவான். அதே எண்ணிக்கையில வச்சு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல குறைவான அளவுக்கு தான் எம்பிகள் வருவாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டோட ஜனத்தொகை அப்ராக்சிமேட்டா எட்டு கோடின்னு சொல்லலாம், ஏழு கோடியே சம்திங், அப்ராக்சிமேட்டா எட்டு கோடின்னு வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேசத்தோட ஜனத்தொகை இருபத்தஞ்சு கோடி. அதாவது நம்மை போல மூணு மடங்கு ஜனத்தொகை ஜாஸ்தி, மூணு மடங்கை விட ஒரு கோடி மக்கள் தொகை ஜாஸ்தி. அப்ப விகிதாச்சார முறைப்படி அப்படின்னு சொன்னா நமக்கு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது எம்பி அப்படின்னு சொன்னா அவனுக்கு எவ்வளவு வரணும்? தொண்ணூறு பிளஸ் ஒரு இருபத்தி ஏழு, நூத்தி பதினேழு, ஒரு நூத்தி இருபது எம்பி தொகுதி வரும். அப்படித்தானே வரணும்? அப்ப ஒரே ஒரு உத்தரப்பிரதேசல மட்டும் நூத்தி இருபது எம்பி வந்துச்சுன்னா பாஜகவுக்கு தானே அது நல்லது. இப்ப ஏற்கனவே இருக்கிறது எண்பது தான் இருக்கு, எண்பது சம்திங் நினைக்கிறேன். இப்ப நூத்தி இருபது, அதாவது கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட், நாற்பது எம்பி தொகுதிகள் அதிகரிக்கிற பிப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப பிப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நமக்கு இன்னொரு இருபது தொகுதி எக்ஸ்ட்ரா தருவாங்களா? அப்படி கொடுக்க முடியாது இல்ல. முட்டாள்தனமா உளறாங்க இவங்க. வந்து நேரத்துக்கு ஒண்ணு பேசுவாங்க. இப்போதைக்கு இப்படி பேசி வைப்போம், அப்படி பேசினாதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதுவும் பாதிப்பு வராது அப்படின்றதுக்காக அந்த மாதிரி பேசி வச்சிருக்கிறாங்க. அதாவது எழுபதுகள்ல வந்து அப்பதான் வந்து குடும்ப கட்டுப்பாடு அப்படின்ற விஷயம் வந்து முதல் முதலில் கொண்டு வரப்படுகிறது திட்டமாக. நாம வந்து மக்கள் தொகையில ரொம்ப வேகமா போயிட்டே இருக்கோம். இப்படி போனோம்னா எந்த விதமான கொண்டு பொருளாதார ரீதியாக பத்து புள்ள இருந்தா எப்படிங்க படிக்க வைப்போம்? அதனாலதான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்த ஒரு புள்ள நல்லா படிச்சிருக்கோம், ஒன்று கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கோம், அப்படிலாம் இருப்பாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாது. ஒரு வீட்டுல ஒரே பிள்ளை தான், இல்லை மேக்சிமம் ரெண்டு, அதுக்கு மேலாம் எங்கேயுமே கிடையாது. அப்போ ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ கொஞ்சம் நல்லா படிக்க வச்சிடுறாங்க, கொண்டு போய் நல்லா வேலைக்கு சேர்க்க முடியுது. அது அதன் மூலமாக அவர்கள் பொருளாதாரத்தில் அடுத்த படிக்கு நகர முடியுது. இப்படியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனா வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் இதையெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம, கொஞ்சம் கூட கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல், கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் வத வதன்னு பிள்ளைங்களை பெற்றுட்டு எல்லாரையும் கூலி வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அங்க அந்த ஊர்லயும் கூலி வேலைக்கு கூலி வேலையே கிடைக்கலன்னு சொல்லி அங்கேருந்து ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடுன்னு இங்கெல்லாம் கூலி வேலைக்கு வந்துகிட்டு இருக்காங்க பாவம். அப்போ அன்னைக்கு பொறுப்போடு நடந்து கொண்டு நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எம்பிக்களின் எண்ணிக்கையை குறைச்சி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நாட்டின் வளர்ச்சிக்கு எதிராக கண்ணா பின்னான்னு புள்ள பெத்துக்கிட்ட வட இந்திய மாநிலங்களுக்கு அதிகமான எம்பியை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா இது அயோக்கியத்தனமா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க, அயோக்கியத்தனம் தானே இது. இவர்கள் சொல்வது போல என்ன சொல்றது, விகிதாச்சார முறைப்படிலாம் கொடுக்கவே கூடாது, கொடுக்கவும் முடியாது. கொடுப்பதாக இருந்தால் எப்படி கொடுக்கணும்னா எல்லா மாநிலங்களுக்கும் சமமான எண்ணிக்கையில எம்பி தொகுதியை கொடுங்க. அது பெருசு இது சின்னதுன்னெலாம் கதை சொல்லாத. எப்படி ராஜ்யசபால வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரே எண்ணிக்கையிலான உறுப்பினர்களை கொடுக்குறோமோ அதே போலவே மக்கள் தேர்ந்தெடுக்கும் தொகுதியில இருக்கக்கூடிய எம்பிக்கும் லோக்சபாவுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் சமமான எண்ணிக்கையில எம்பியை கொடுங்க. அப்பதான் வந்து சமமான ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும். மக்களோட ரெப்ரசன்டேஷன்றதே சமமான ரெப்ரசன்டேஷனா இருக்கணும். நீங்க மாநிலங்கள் வைசா பார்க்கும்போது மாநிலங்கள் வைசாலாம் நாங்க பார்க்க முடியாது, மக்கள் தொகை வைசா தான் பார்ப்போம் அப்படின்னு சொன்னா இது வந்து அந்த என்ன சொல்றது, குடும்ப கட்டுப்பாடை தீவிரமாக கடைபிடித்து நாட்டின் முன்னேற்றத்துக்கு வழிவகுத்த தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு செய்யப்படும் துரோகம் தான். அமித்ஷா வந்து அப்படிலாம் கிடையாதுங்க, அந்த மாதிரிலாம் நம்ம குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதே ஒரு அயோக்கியத்தனமான விஷயம். அப்படி குறைக்க மாட்டோம்னு சொன்னாங்கன்னா இன்னும் அதிகமான எண்ணிக்கையில அங்க வட இந்தியாவில கொடுப்பேன்னு அர்த்தம். ஏற்கனவே அந்த திட்டத்தோடு தான் நமக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபோர்னு நினைக்கிறேன், ஐநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் எம்பி தான். ஆனா புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல எண்ணூறு எம்பிக்கள் உட்கார்ற மாதிரி சீட் இங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக? அப்ப இந்த ஐநூத்தி முப்பத்தி நாலு நீ எண்ணூறாக கூட்ட போறேன்னு அர்த்தம். அதுதானே உன்னோட திட்டம். உன்னோட திட்டம் வந்து இந்த எண்ணிக்கையை எண்ணூறுக்கு கொண்டு போக போற. அப்படி கொண்டு போய் அதன் மூலமாக உனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களின் எம்பிக்களின் எண்ணிக்கையை அதிகரிச்சு உனக்கு பாதகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களின் எண்ணிக்கையை குறைக்க போற. அப்ப இப்ப நாம வந்து முப்பத்தொன்பது சீட் வச்சிருக்கிற இடத்துல நமக்கு எட்டு சீட்டை காலி பண்ணி விட்டாங்கன்னா அந்த எட்டு சீட்டு வந்து உத்தரப்பிரதேசுக்கு போயிடும். அப்போ அவனுக்கு லாபம் எப்படி, என்ன லாபம்? பதினாறு சீட்டு லாபம். இங்க ஒரு மைனஸ் எட்டு, அங்க ஒரு பிளஸ் எட்டு, ரெண்டும் சேர்ந்து பதினாறு சீட் வந்து அவனுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அப்படிதானே அர்த்தம்? ஸோ இது தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை புரிந்து கொண்டு தீவிரமாக மக்கள் தொகை குறைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்ட எல்லா மாநிலங்களுக்கும் வஞ்சனை செய்யக்கூடிய திட்டமாகத்தான் இதை பார்க்கணுமே தவிர இது வந்து புரட்சிகரமான திட்டம்லாம் கிடையாது. புரட்டுகரமான திட்டம், மக்களை ஏமாற்றும் திட்டம். இந்துத்துவாவை தூக்கி நிறுத்துவதற்காக இவர்கள் செய்யும் மறுசீரமைப்பு தான் இந்த எம் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையை மறுசீராய்வு செய்வது, மறுசீரமைப்பு செய்வது அப்படிங்கிற இந்த நோக்கம். இதை நாம் கடுமையாக எதிர்க்க வேண்டும். இதற்காக வரும் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் சார்பாக இது திமுகவுக்கு பிரச்சனையா அதிமுகவுக்கு பிரச்சனையெல்லாம் கிடையாது, இது எல்லாருக்குமே பிரச்சனை. அரசியலில் ஓட்டு அரசியலில் ஈடுபடக்கூடிய எல்லா கட்சிக்குமான பிரச்சனை. அதனாலதான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு, எல்லா கட்சிகளும் கூட்டியிருக்கிறாரு. விஜயின் ரசிகர்களுக்கு வேணா சேர்த்து சொல்லுவோம், உங்க தாவேக்காவையும் கூப்பிட்டுருக்காரு. விஜய் அதுல கலந்து கொள்வாரா? அந்தந்த கட்சி தலைவர்களை தான் வர சொல்லி கூப்பிட்டுருக்காரு. விஜய் கலந்து கொள்வாரா அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயத்தை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.